டேய், எதுக்குடா அவ்வளோ பெரிய குழி வெட்டிட்டு இருக்கிறீங்க? டேய் விஜய், அவனே உனக்கு குழி வெட்டி கொடுத்துருவான், விட்டுரு. பப்பியே உனக்கு வெட்டுவான், நல்லா குழி வெட்டுவான். டேய் டேய் டேய், பல்லு மாட்டிக்க போகுதுடா, பல்லு மாட்டிக்க போகுதுடா. வாய் கடிக்காதீங்க. விஜய், குண்டு விஜய். இதுங்க ரெண்டுங்களும் இப்படி விளையாடுது. அங்கே பாருங்க, ஒன்று படுத்துட்டு இருக்குது பாருங்க. தலையை இப்போ தான் தூக்கி பார்க்குது. இருட்டாயிடுச்சா, வெளிச்சமாகவே இருக்குதா அப்படின்னு இப்போ தான் தலையை தூக்கி இப்போ தான் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது, சேஞ்சாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்குது. ஆ, திருப்பியும் தலையை வச்சு படுத்துருச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான். என்னடா அவன் விஜய்.